Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா டாக்டர் ராக்கின்னு தான் காமிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நேற்று தான் வந்து அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்தார்ல, அவருக்கு தான் மெசேஜ் பண்ணியிருக்கேன், ரிப்ளை பண்ணுவாரான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பேஷண்ட் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மருமக சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க போல அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே என்னை மென்டலுங்கிறா, அப்படிலாம் இல்லை, நான் கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருக்கேன் போல அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. எனக்கு தோலில் ரொம்ப சுருக்கமாயிருச்சு, எனக்கு ஐம்பத்தேழு வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, இந்த வயசில் அதெல்லாம் நார்மல் தான் அப்படிங்கிறாங்க. இல்லை இவங்க பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க எப்படி யங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் சினிமாவில் வந்து சிஜிஐ பண்ணியிருப்பாங்க, அதனால் அவங்க அந்த ஃபோட்டோவில் தான் அப்படி தெரிவாங்க, ரியல் லைஃப்பில் அப்படி இருக்க மாட்டாங்க. நான் டேப்லெட்ஸ் எழுதி தரேன், நீங்கள் அதை சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், அப்போ தான் இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சைடு பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃபரன்ஸ் ரூமில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கே ரதி கேட்குறாங்க, எங்கே ரீனா அப்படிங்கும்போது அவள் பார்க்கிங்கில் இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ராக்கி போய் ஃபோன் பண்ணும்போது, இந்த மாதிரி நான் வீடு பக்கம் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அவங்க ரதி மேம் கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொன்னதும், ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, நான் சினிமா டாக்டர்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் வந்தேன் அப்படிங்கும்போது, உன்னை கூப்பிட்டது ரதி மேம், உன்னை வர சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னா அவங்களும் வந்துடுறாங்க. கான்ஃபரன்ஸ் ரூமில் ரதி சொல்கிறாங்க, இந்த பேஷண்ட்டுக்கு வந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க, அது ரெண்டு பேபி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரவி சேகர் சொல்கிறாங்க, ஓப்பன் சர்ஜரி பண்ணிடலாம், அப்போ தான் வந்து ரெண்டு குழந்தைங்களுமே நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரி எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரீனா வராங்க. ரீனா வந்ததுமே அருணா பார்க்குறாங்க. பார்த்ததுக்கு நான் வந்து லேட்டாகலாம் வரல, நான் சொல்லிட்டு தான் போனேன் அப்படிங்கிறாங்க. நான் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி அருணா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி ரீனா சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்து அருணாவை கூப்பிட்டுறாங்க. கூப்பிடும்போது ரதி மேமோட ஃபோனை வந்து ரீனாட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரதி ஃபோனுக்கு வந்து கால் வருது, ஸ்கூல்லேருந்து பண்ணுறாங்க போல். இப்போ ரீனா வந்து உடனே ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. போனால் பா சித்துக்கு வந்துட்டு மூச்சு விடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு இது வந்து பேனிக் அட்டாக்காக இருக்கும், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி ரீனா சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னே தெரியாது, எப்படி உங்களை நம்பி விடுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு திவ்வி சொல்கிறாங்க, இவங்க வந்து என்னோட கசின் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தது பேனிக் அட்டாக்காக இருக்குன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட போகிறாங்க. அப்போ தேஜு வந்துட்டு வேண்டாம், ரதி மேம் வரட்டும், அது இருந்தால் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா அது ப்ராப்ளம் தான், வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது கண்டிப்பாக எனக்கு தெரியும், பேனிக் அட்டாக் தான் அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஜெக்ஷனும் பண்ணிடுறாங்க. இது தேஜுக்கு பிடிக்கல, அதனால அவங்க வெளியே வந்துடுறாங்க. அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்துடுறாங்க. ரதி வந்ததும் நீ எப்படி வந்து இது பேனிக் அட்டாக்குன்னு நினச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அப்படி சப்போஸ் இல்லை அப்படின்னா அதை என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் இது பேனிக் அட்டாக் தான், ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. கிளம்புனதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்குறாப்புல தேஜுவை பார்த்து இந்த மாதிரி படிப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல, ரீனா பண்ணது கரெக்டு தான், போல்டாக முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன பரவாயில்ல, அவள் வந்து இப்படி பண்ணுறது வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எப்படியோ தப்பிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் சீனியர்ஸ் ரெண்டு பேருமே வந்து ரீனா பற்றி தான் பேசிட்டு வராங்க. பரவாயில்ல, அவள் போல்டாக பிரேவாக முடிவு பண்ணியிருக்கா, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சித்துக்கும் ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து குணா சொல்கிறாங்க, நீங்கள் அதை பேசிட்டு அப்படியே போயிருந்துருக்கணும், இங்கே வந்து தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அந்த சைடு முடியுது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் ரூம்ல ரீனா உட்காந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு சாகசம்லாம் நிறைய பண்ணியிருப்ப போல அப்படின்னு சொல்லி ராக்கி சொல்றாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் நார்மலாக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரதி மேம் பாத்தியா சித்துக்கு உடனே வந்துட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாங்க, அதுதான் வந்து தாய்ப்பாசங்கிறது, எல்லா அம்மாக்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ரீனாக்கு கோபமாயிருது. அதனால உனக்கு தெரியுமா, நீ என்னமோ அவங்க கூடயே பிறந்து வளர்ந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு நர்ஸ் வந்து இந்த மாதிரி ரதி மேம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ரீனாட்ட சொல்றாங்க. ரீனாவும் போறாங்க. இந்த மாதிரி thank you, நீ பண்ணது சித்தா காப்பாத்திருச்சு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நேற்று வந்து நான் உன்னை திட்டினதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படிங்கிறாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சரிப்பட்டு வரல, நான் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன், நீ எங்கேருந்து வர, உங்க அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது, நான் ஒரு அதான் அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்துட்டு உனக்கு அம்மா கூட இல்லையா அப்படிங்கும்போது அம்மா இருக்காங்க அப்படின்னாங்க. உனக்கு எப்படி தெரியுது பேனிக் அட்டாக் தான் அப்படிங்கும்போது, நான் சின்ன வயசுல ஆசிரமத்துல இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரிதான் ஒரு நாள் வந்துச்சு, அப்ப டாக்டர் சொன்னாங்க, அப்ப என்னன்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்களா, அவங்க இங்கதான் இருக்காங்க, ஆஹ் இதே ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்றாங்க, அவங்க பேர் ரதி. நீங்க வேணா மத்தவங்க கிட்ட வேணா நடிக்கலாம் இந்த மாதிரி குழந்தை மேல பாசம் இருக்கிற மாதிரி, ஆனா எனக்கு தெரியும் நீங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நீங்க என்கிட்ட இருந்து நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நாளை வேற ஒரு எபிசோட்ல பார்க்கலாம். Thank you, bye guys.